எல்லா புகழும் படைத்த இறைவன் ஒருவனுக்கே என்று கூறி அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களின் இருபத்தி எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணன் கே எம் ஷெரீஃபை பற்றி தெரிந்து கொண்ட பின்பு நம்ம இத்தனை ஆண்டுகள் அண்ணன் பின்னாடி இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துச்சு. அதை இந்த மூணு மாசத்துல திருப்திப்படுத்திக்கிட்டேன். வரக்கூடிய காலங்களில் பழனி பாபா என்ன நினைச்சாரோ அது அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்களின் வழியில இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மூலியமா சாத்தியமாக்க கட்டுவோம். அண்ணன் உறுதிமொழியில சொல்லிட்டாரு, பாசிச சக்தி அவங்களுக்கு எதிரி வேற யாரும் இல்லை, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி தான். நேற்று முளைச்ச காளான்கள்லாம் கூடயே இருந்துகிட்டு சில விஷமத்தன்மைகளை செய்த நபர்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கின்றோம். அண்ணன் பின்னாடி நாங்கள்லாம் இருக்கோம். அவருடைய ஒரு கை காட்டலோ ஒரு சி- சிகிச்சைக்கு அவருடைய சமிக்கைக்கு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அந்த மாதிரி எங்களுக்கு எண்ணம் கிடையாது. மாறாக நல்ல வழியில நல்ல அரசியல் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் கொடுக்கணும்.